எங்க வீட்ல 18 ஓட்டு இருக்குது. நான் எங்க அண்ணன் விஜய் அண்ணனுக்கு தான், தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு. இத பாத்துக்கோங்க, இவருக்கு தான் ஓட்டு. 18 பேருக்கு ஓட்டு, சரிங்களா? மீதி எந்த கட்சிக்காரங்களுக்கும் ஓட்டு நாங்க போட மாட்டோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு. ஸ்டாலின் தான் வராருன்னு சொல்லிட்டு நீச்சல் அடிக்க விட்டாரு எங்களை. ஃபுல்லா முட்டி அளவு தண்ணி, ஜீவால இருந்து பெரம்பூர்ல இருந்து எல்லா இடம் சுத்தி தண்ணி. ஒரு உணவுக்கு நாங்க என்ன கேக்குறோம்? நாங்க பணக்காசு கேட்கல. எங்களுக்கு ஒரு அன்னதானத்துக்கு சொல்லுங்க, ஒரு அன்னதானம் கொடுங்க. இங்க மாவட்ட தலைவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க சொல்லுங்க? எம்எல்ஏ எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? எம்எல்ஏ இந்த தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தான். அந்த எம்எல்ஏ கூட வந்து எங்களை பார்க்கல. சொல்லுங்க. முட்டி அளவு தண்ணி ஜீவால இருந்து பெரம்பூர்ல இருந்து சுத்தி. இந்த தொகுதி எம்எல்ஏ எங்க போயிட்டாரு சொல்லுங்க? இந்த தொகுதி எம்எல்ஏ எங்க போயிட்டாரு? நாங்க வேசர்பேட்டில தான் இருக்கிறோம். ஒரு கரண்ட் ஷாக் அடிக்குது, குழந்தை குட்டிங்கெல்லாம் கிடக்குது. சொல்லுங்க, ஒரு ஆவின் பால் கடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. தண்ணி முட்டி அளவு தண்ணிங்க. இங்க இருந்து போறதுக்கு கூட ஒரு அரிசி பருப்பு வாங்க கூட அவ்வளவு கஷ்டங்க. ஒரு அன்னதானம் தான் நாங்க கேக்குறோம், பணம் காசு கேட்கல. சொல்லுங்க, வந்து ஒரு வீடுக்கு ஒரு ஆறுதல் கேட்க வேண்டியதானே? ஓட்டு கேட்க மட்டும் வந்துடுறீங்கல்ல, சொல்லுங்க. நல்லா கேட்டுக்குங்க. எந்த நிதி எங்களுக்கு வரல. நிதினா நாங்க பணம் காசு கேட்கல, எங்களுக்கு எந்த உணவும் வரல. ஆவின் பால் கடிக்க ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதனால பக்கா நாங்க திமுக தான் இப்போ நாங்க மாற்றிக்கிறோம். ஏன் எதனால காரணம்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை, சரிங்களா? அதனால 18 ஓட்டு இருக்குது. நாங்க வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு நாங்க போட்டுக்கிறோம், சரிங்களா? ஓட்டு கேட்க வராதீங்க.